Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் வந்து நம்ம கருளிய திருநீறு பதிகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்கு இந்த பதிகம் பார்த்தீங்கன்னா, வெப்ப நோய் வந்து நமக்கு குணப்படுத்துறதுக்கு இந்த பதிகம் ரொம்பவே உதவும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்கறனால உஷ்ணத்தால் வரக்கூடிய எல்லா நோய்களுக்குமே இந்த பதிகம் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிகத்தை நம்ம தினமும் படித்து நெத்தியில விபூதி திருநீர் இட்டுக்கிறதுனால நமக்கு பிறரால வரக்கூடிய தீவினையும் அகலும். அது மட்டும் இல்லாம நம்மளால நமக்கே வந்து தீவினைகள் சில இது இருக்கும் இல்லையா, ஸோ அதுவுமே அகலும். அது மட்டும் இல்லாம கெட்ட கனவுகள், பயம், தோல்வி இது எல்லாமே நீங்கிடும். இது மட்டும் இல்லாம தீராத புண்ணு, எரிச்சல், வயிற்று வலி, மூலம், அப்புறமா வந்து அதிக உஷ்ணத்தினால வர அம்மை நோய், இது எல்லாமே வந்து குணப்படுத்தும். ஸோ இந்த திருநீர் பதிகத்தை வந்து நம்ம தினமும் பாராயணம் பண்ணிட்டு நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணியில விபூதி போட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி குணமடைகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பதிகத்தை நம்ம எப்படி படிக்கலான்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீறு, வெம்துயர் தீர்ப்பது நீறு, போதம் தருவது நீறு, புன்மை தவிர்ப்பது நீறு, ஓதத் தகுவது நீறு, உண்மையில் உள்ளது நீறு, சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. முக்தி தருவது நீறு, முனிவர் அணிவது நீறு, சத்தியமாவது நீறு, தக்கோர் புகழ்வது நீறு, பத்தி தருவது நீறு, பரவ இனியது நீறு, சித்தி தருவது நீறு, திரு ஆலவாயன் திருநீரே. காண இனியது நீறு, கவினை தருவது நீறு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு, மானம் தகைவது நீறு, மதியை தருவது நீறு, சேணம் தருவது நீறு, திரு ஆலவாயன் திருநீரே. பூச இனியது நீறு, புண்ணியமாவது நீறு, பேச இனியது நீறு, பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு, அந்தமதாவது நீறு, தேசம் புகழ்வது நீறு, திரு ஆலவாயன் திருநீரே.
அருத்தமது ஆவது நீறு அவலம் அறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு பொருத்தமது ஆவது நீறு புண்ணியர் பூசும் வெண்ணீறு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீறே. எயிலத் தட்டது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு பயிலப் படுவது நீறு பாக்கியம் ஆவது நீறு துயிலைத் தடுப்பது நீறு சுத்தமது ஆவது நீறு அயிலை போலிதரு சுளத்தாலவாயன் திருநீறே. இராவணன் மேலது நீறு எண்ணத் தகுவது நீறு பராவணம் ஆவது நீறு பாவம் அறுப்பது நீறு தராவணம் ஆவது நீறு தத்துவம் ஆவது நீறு ஹரா வணங்கும் திருமேனி ஆலவாயன் திருநீறே. மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீறு மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு ஆலமது உண்ட மிடறெம் ஆலவாயன் திருநீறே. குண்டிகைக் கயர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூடக் கண் திகைப்பிப்பது நீறு கருத இனியது நீறு எண்திசைப் பட்ட பொருளாளர் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந் தேத்தும் ஆலவாயன் திருநீறே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயன் திருநீற்றைப் போற்றிப் புகழி நிலாவும் பூசுரான் ஞானசம்பந்தன் தேற்றித் தென்னன் உடல் உற்ற தீப்பிணி ஆயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.